பம்பகார பூவரசனா என்னதான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சுத்துப்பட்டு கிராமத்தெல்லாம் எந்த திருவிழா இருந்தாலும் என்னை கூ என்னை கூப்பிடாத திருவிழா செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த உலகமெல்லாம் நான் பேர் எடுத்தவன் பம்பக்காரன்னு. ஏன்னா ஒரு ஆறு மாதம் நல்லா கஷ்டப்பட பம்ப தொழில், மீதி ஆறு மாதம் விவசாயம்தான். என்ன பண்ணுறது, வேலை இருக்காது. அதனால என்ன பண்ண போகிறேன், அந்த ஒரு ஒரு அஞ்சு பத்து ஏக்கரா நிலங்குது எனக்கு. ஒரு அஞ்சு ஏக்கரா மல்லாட்டை போட்டு வச்சிட்டேன். நல்லா செடி தலை தலைன்னு வந்துச்சு. மல்லாட்டை போடலான்னு பார்க்குறேன், மழை தண்ணி இல்லை. சரி வரணும் விட்டுட்டான். சரி சேடை ஓட்டலான்னு பார்க்குறேன், மழை தண்ணி இல்லை. என்ன பண்ணுறது? அதனால அந்த சக்தி உள்ள தெய்வம் அந்த கங்கையம்மனையும் மாரியம்மனையும் இப்போ நான் வர்ணிக்க போகிறேன். நல்ல சக்தி உள்ள தெய்வமாக இருந்தால் ஒரு இறப்பமாயே பெஞ்சா போதும் எனக்கு. நான் அதிகமாக ஆசைப்படலை, மல்லாட்டை போடுங்கிறதுக்கு சேடை ஓட்டுறதுக்கு மட்டும் பெஞ்சா போதும்.
ஓ, என்னண்ணா போயிட்டு ஊத்திட்டு ஊத்திட்டு வரீங்களா?
பானுக்குமார் அந்த தாய் அன்பு தாய் அவர்கள் இங்கே பம்பகார் பூவரசனுக்காக ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் தட்சணை வைத்திருக்கிறார்கள். பம்பகார் பூவரசனுக்காக ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் தட்சணை வைத்திருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதனால அந்த இப்போ அந்த கங்கையம்மனியும் அந்த மாரியம்மனையும் இப்போ நான் வர்ணிக்க போகிறேன். தூங்குறலாம் எழுப்புங்கம்மா, தூங்குறலாம் எழுப்புங்க, எல்லாரும் ஏந்து உக்காருங்க. கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா.
ஓமராரா ஓமராரா அரகரா நமச்சிவாயம், ஓலிங்கா நமச்சிவாயம், சித்தம்பலநாதா சிவன் குருவே நமச்சிவாயம், பத்து பலநாத பரம குருவே நமச்சிவாயம், ஆண்முடி பெண்முடி அறுபத்தோரு ஆறு முடி கொடி முடிகள் மெலிந்த என் ஆதிலிங்கனே நமச்சிவாயம்.
ஆ ஆமா ஆமா
அல்லல் போவல் வினைவான் வைத்து பிறந்த தொல்லை போல் போகா துயரம் பொல்லல்ல மாமல் விட்டிருக்கும் என் செல்வ கணபதி கைதுவதன் காப்புதானே.
காப்புதானே.
மசீரதா அம்மா சீரதா பிரம்மாணாவை சேர்ந்த பபல போற்றி, அம்மானி பாரத பிரணாம எனக்கு பெற்ற மாதாவே போற்றி போற்றியே.
போற்றி போற்றி
தாயே ஞாயிறு திங்கள அற்புத வேன் வெள்ளியும் அம்மா நீ பூரணமா ஆன வெள்ளிக்கிழமையிலே பிறந்தாலாம், வெள்ளிக்கிழமையிலே பிறந்தா கண்டி பொத்தி உமையே.
உமையே.
தாயே கங்கையம்மா மாரியம்மா ஊர்காக்கும் தாயே, உன் உத்தரவு இல்லாம நான் ஊரு வழி போனதில்லை, உன் வாப்பொறுப்பு இல்லாம நான் வர்ணிக்க போகவில்லை.
ஆமா ஆ ஆமா
நீ அக்காலுங்க யாரும் அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் கூப்பிட்ட குரல் கேட்டு குரல் கேட்டு வரும் அம்மா, அடுத்த குரலுக்கு ஆதரவு தரும் அம்மா.
ஆமா.
தாயே கங்கையம்மா மாரியம்மா தாயே உமையே, உனக்கு சவுன நல்ல அம்மா சருணாம் அம்மா.
சங்கரியே என் தாயே என் சாருணம்
சருணல்ல அம்மா சரு
ஆயதாய
இங்கு வாரும் அம்மா.
வாடகைக்கு அம்மா நான் அடிக்க பாப்பருப்பு கங்கை அம்மா கேட்டு இருப்பேன்.
ஓ கோவிந்தா
கோவிந்தா
வாடகைக்கு அம்மா நான் அழைக்க பாப்பரப்பு அம்மா சொல்லிடம்மா.
ஐயதாய நீ ஆசை வச்ச அம்மா அந்த பிள்ளை மேல நீ ஆடிங்கி என் தாய வாங்காதம்மா.
ஓ கோவிந்தா கோவிந்தா ஆசை வச்சே அம்மா பூமடி மேல் அடிவரே அம்மா வேணும் அம்மா.
கோவிந்தா கங்கையம்மா வாடகைட்டு அம்மா நான் அழைக்க பாப்பருப்பு அம்மா நான் கேட்டு இருப்பேன்.
ஓ ஒடியா அடையிட்டு அம்மா நான் அழைக்க பருப்பு அம்மா சொல்லிடம்மா.
தாயே மாரியம்மா தாயராய உனக்கு ஏழு வண்டி ஏழு வண்டி கூழு மோரு அதுக்கேற்ற தாய உனக்கு கும்ப சோறு.
ஓ ஏழு வண்டி ஏழு வண்டி குழு மோரு அதுக்கேத்தே அம்மா.
தாயராய நீ கொட்டாங்குச்சி அம்மா நீ கூழுக்காக கொடமாடி அம்மா நீ வாங்காலம்மா.
ஓ கொட்டங்குச்சி அம்மா கூழுக்கா மாடி நீயும் வந்திடம்மா.
கோவிந்தா ஏந்திரா ஓய் நீ அக்காலும் அக்காலும்
கோவிந்தா ஓ
நீ அஞ்சு ரெண்டு தாயே நீ ஏழு பேரும்
ஓடியா ஓடியா அக்காலும் தங்கையாரும் அஞ்சு ரெண்டு அம்மா ஏழு பேரும்.
தாயராய பாச வச்ச பாச வச்ச பிள்ளை மேல நீ பாடிங்கி என் தாய வாங்காலம்மா.
ஓ அச வச்சே அம்மா பிள்ளை மேலே அடிங்கி அம்மா வந்திடம்மா.
கோவிந்தா ஏய் நீ வட்ட நல்ல தாயே நீ பொட்டுக்காரி வடிவழகா என் தாய வாங்காலம்மா.
ஓ நல்ல அம்மா புட்டுக்காரி அடிவழகா நீயும் மாறும் அம்மா.
கோவிந்தா கோவிந்தா உனக்கு மாறி மக மாறி மக மாரியம்மா மாதாவே என் தாயே கங்கையம்மா.
கோவிந்தா கோவிந்தா மாறி நல்ல அம்மா மாரியம்மா மாதாவே என் தாயே கங்கையம்மா.
தாயராய ஆசை வச்ச ஆசை வச்ச பிள்ளை மேல நீ ஆடி எங்கே என் தாய வாங்காலம்மா.
ஓ அச வச்சே அம்மா பிள்ளை மேலே அடி இங்கே அம்மா வந்திடம்மா.
தாயதாய நீ ஓட்ட நல்ல அம்மா பெருநாடையா ஓடி வர மாரியம்மா வேணும் அம்மா.
ஓடியா ஓடியா ஏ ஓடியா
தாயதாய
இங்கே அம்மா வந்திடம்மா.
நீ வண்ணார வண்ணார பெண்ணும் அம்மா பையகத்தி தாயே நீ தெய்வம் அம்மா.
ஓ நாரே அம்மா பெண்ணு அம்மா வையகத்தில் அம்மா பெண்ணு அம்மா.
தாய தாயே நீ ஏகாலி ஏகாலி பெண்ணும் அம்மா எழுந்தோடி அம்மா நீ வாங்காலம்மா.
ஓ ஏகாலி ஏகாலி பெண்ணு அம்மா எழுந்தோடி அம்மா வாரும் அம்மா.
தாயதாய கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
அந்த கங்கையம்மா புண்ணியத்தில் எந்த குறையில ஒரு இரமாய் பேஞ்சிச்சு. என்ன பண்ணுறீங்க, ஒரு இருபது பொம்பளைங்க நம்ம கைனிக்கு வந்துடுங்க, மல்லாட்டை போடுவோணும். நம்ம ஆம்பளை ஆள் ஒரு நாலு பேர் வந்துடுங்க, அண்டை வெட்டணும். ஏன்னா உலகத்திலே சக்தி உள்ள தெய்வம் அந்த கங்கை அம்மனும் மாரியம்மனும் தான். எந்த குறை வைக்கல, மழை பெய்யுன்னு நினச்சா பேஞ்சிட்டு.
ஐயா
உலகத்திலே சக்தி உள்ள தெய்வம் அந்த கங்கை அம்மன் தான்.
மகாராஜா.
டேய், இந்த உலகத்துல வந்த தெய்வம் கங்கையா?
கங்கை அம்மன்.
அண்ணா கங்கையை பெற சொல்லாத.
ஆமாம்.
ஏய் அடிச்ச
எவன்டா நீங்க என்னத்துல வந்து அடிச்சு நடக்கிறீங்க?
ஏய் எங்களை பார்த்து யாருன்னு கேக்குற மொத்த
ஏய், நல்லா கருவூர் மாவட்டம் வந்து நீ யாரா? நீ என்ன வந்தா இப்ப ஊரு பேர் சொன்னியா?
என்னது
உன் ஜவுக்கு ஒரு தொழிலுக்காரன் எப்படி அடிக்கலாம் நீ?
தொழிலாளியா?
எப்படி அடிக்கலாம் நீ?
என்ன தொழிலாளியா?
இந்த ஊருக்கு பம்பக்காரன் நானு, என் வேலை நான் தெரிஞ்சுக்கிறேன், நீ எப்படி அடிக்கலாம்?
இருந்துட்டு போ.
காலை ஊர்ல சொன்னா தூக்கி போட்டு ஓதிப்பாங்கடா. டேய் போய் ரகமுன்னு
இருடா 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 இருங்க இருங்க.
அடிக்கிற வேற கூடாது.
ஏய் என்ன இவ்வளவு பேச்சு பேசுற? நான் உன்னை அச்சுனா?
ராஜா நீ கூட வந்துக்கிட்டு நீ தானே அடிக்கிறானே, ஏன்டா அடிக்கிறேன்னு கேட்க வேண்டியதானே?
நானா உன்னை அச்சா? கூட வந்துக்கிட்டா ஏன்டா எங்க எஜமான்டா?
ஏன்டா நீ அடி வாங்க மாட்ற, என்னையும் அடிக்கிறவனு அடி வானான்ற என்னடா உனக்கு? ஆ சொல்ல மாட்டேங்கிற. உன் ஜவுக்கத்துக்கு என்னடா பேசிக்கிறது?
பூவே வேணாம், வார்த்தை போச்சுனாக்கா மீண்டும் திரும்ப போறது கிடையாது.
ஆ
உடம்புல இருந்து உயிர் போனா எப்படி மீண்டும் அந்த உடம்புக்கு உயிர் வர்றதோ அதே போல வார்த்தை போச்சுன்னா மீண்டும் வரப்போறது கிடையாது. யாரா இருந்தாலும் முதல்ல நான் அடக்க வேணும் ராஜா. கல்லு சொல்லு ரெண்டு ஒண்ணு சொல்லுவாங்க. கல்லால் அடிச்சா உயிர் மட்டும்தான் போகும், சொல்லால் அடிச்சா எல்லாமே சேர்ந்து போகும். ராஜா எவ்வளோ நாவடக்க வேணுமோ நாவடக்கணும். அதுக்குதான் சொல்லு வல்லூர், தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. ஓங்கி அடிச்ச அடியினுடைய வலி ஒரு மணி நேரத்துல மறைஞ்சிடும். ஒரு சொல்லு சீன்னு சொல்லிட்டுனா உயிர் போற தன்மை வந்தாலும் மனசுல பச்சை மட்டலாச்சு ஆணி போல ராஜா வார்த்தை விடாத. என்ன நீ இப்ப எவ்வளவு அடி
ஏ நீ கட்சி வரைக்கும் இதுமாதிரி தானே பேசிருந்தானே சாவ போறேன். கட்சி வரைக்கும் ஒரு ஒரு அடி வாங்காத பேசினா சாவ போறேன். அது இல்லை நான் கேட்குறேன்,
உன்னா அவனை ஆட விட்டு அழகு பார்த்த பாரு.
ஏய் ஏடா டேய், உனக்கு தான் நல்லது சொல்ல வராத, சொல்றது இப்ப சொல்ல வந்து உனக்கு தான்டா.
நீ யாரு முதல்ல? நான் நல்லது சொல்றாரு இல்லைன்னு சொல்ல, இப்ப என்ன சொல்ல போறாரு சொல்லு.
டேய் ராஜா, எந்த யாரா தான் எப்படி இருந்தாலும் சரி, முதல்ல பணிவு தான் இருக்கணும்.
ஆ சரி.
பணிவுன்ற படியின் மேல ஏறினாதான் லட்சியன்ற வெற்றி கொடி உன்னால வாழ்க்கையில அட முடியும்.
ஆ
நான் தான் ஊர்ல பெரிய ஆளு, என்னை விட எவனும் கிடையாது, என்ன ஊன்றவெல்லாம் பட்டுன்னு புட்டுக்குவான்.
ம் சரி.
புரியுதா? பணிவா இரு. உதாரணத்துக்கு சொன்ன நல்ல புள்ளி நீ புரிஞ்சுக்கோ நான் நினைக்கிறேன். இப்ப காட்டுல மேட்டுல ஒரு கல்லு ஒண்ணு எத்தாரோம், எத்தாந்து சிற்பி கையில இந்த சிலையா வடிக்க சொல்றோம்.
ஒரு கல் வடிக்கிறோம்.
அந்த சிற்பியானவர் உளியின் மூலமாக அந்த கல்லை சிலையா வடிப்பார்.
ஆமா
உளியின் வலியை தாங்குற கல்லு சிலையா மாறும்.
மாறுது.
கோவில் கர்ப்பரகத்துல வச்சு கடவுளா எல்லாரும் கையெடுத்து கும்பிடுவாங்க.
ஆ
உளியின் வலியை தாங்காத கல்லு பாதியில உடஞ்சு போயிடும்.
அஞ்சு பேர்.
அதே கோவில் வாசப்படியில காலு கீழே படிக்கட்டா மெரிக்கிறோம்.
ஆமா.
காலுக்கு கீழே படிக்கட்டா மெரிக்கிறதும் அதே கல்லு தான். கையெடுத்து கும்பிடுற கடவுளா நிக்கிற அதே கல்லு தான்.
ஆ
இதுல கடவுளா மாறத்துக்கும் கல்லா மாறத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
ஆ
பொறுமையா இருக்கிற கல்லு பெருமையின் உச்சத்தை அடையுது.
அடையுது.
பொறுமை இழக்கிற கல்லு அதனுடைய சிறுமையை தான் போய் சென்றடையுது.
ஆ
அது போல நீ இப்ப கல்லு மாதிரி உன்னை சிலையா செதுக்கிற நான்.
சளியா செதுக்கல, சூத்த கீக்கிறானுங்க. நான் ஆடு ஆடு உரிக்கிறனோ? நோ நோ ஆடு உரிக்கிறானா? உனக்கு தானே அவனை ஊற்றிட்டு தொங்க போனான் அவனை. என்ன என்ன நான் தொங்க பேசினுங்கிறான், அவன் ஆடு உச்சினுங்கிறாரு அவரு. இதுதானா கேட்கறேன். இரு இரு இரு, நீ யாரு முதல்ல?
யார
நீ எதுக்கு என்னை வந்து அடிக்கிற? நான் என் வேலை நான் செஞ்சுன்னுக்கிறேன்.
டேய், இந்த உலகத்தில் உயர்ந்தவள் யாரு?
கங்கை அம்மன்.
அது எப்படி கங்கை உயர்ந்தவள்?
இப்ப நான் இற மழை வேணும்னு அந்த கங்கை சரி ஒரு இறப்பு மழை வேணும்னு வேணாம், இற மழை பெஞ்சிச்சு.
பாத்துலப்பா கம்னுருமா.
ஓஹோ, நீ வேண்டவே கங்கையம்மன் மழையா பொழிஞ்சிட்டா.
ஆமா நான்
ஏன்டாடி வேண்டதான் வேண்டாம், ஒரு பன்னெண்டு பன்னெண்டரைக்கா வேண்டிருக்க கூடாதா?
எங்க ராத்திரி பன்னெண்டு பன்னெண்டுக்கா?
ஆமாண்டா, நேரம் மழை வந்த நேரம் தீபாவளி வீட்டுல போய் நிறைய எண்ணெய் கட்டி நேரம் பத்து தூக்கம் போட்டுருக்கலாம்.
ஏன் ஆ ஏன் அந்த ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு வந்த மழை பகல் பதினோரு மணிக்கு வந்திருந்தா ஆட்டு நிறுத்திட்டு இருப்பாங்க.
அம்போகத்தை வாங்கிக்கினேன். டேய், அதெல்லாம் வேண்டாம், அப்படிலாம் வேண்டக்கூடாது, தவறு.
ஓ, ஊர்ல வரணும், சோத்த நல்லா நல்லா பொழக்கணும்,
ம், பன்னெண்டு பன்னெண்டரைக்கெல்லாம் மழை வந்து நாலு ரெண்டு போடணும், அம்போகத்தை வாங்கி வீட்டுக்கு போடணும்.
மொத்த பணத்தை வாங்கி வாயில போட்டு போகணும்.
ஆமா, வீட்டுல வேற கிளம்புன்னு பார்த்துன்னு இருக்கலாம்.
ஐயா, அந்த உடம்புல ஒட்டுமா உனக்கு?
அடே நேரடி ஏண்டா?
அப்படி வாங்கினா உடம்புல ஒட்டுமா? அவனை போல தான் இருக்கணும். வீடு கிராம பாரு, பீமசேன மாதிரி
சரியா? நீ நீ நான் நீ அடி வாங்கலையே, உனக்கு ஒட்டுமா? அது பேச்சு பேச்சு அத்துட்டு போறியா? இது உனக்கு ஒட்டுமா உனக்கு?
பேசி ஆத்துட்டு போறோம்.
ஆ ஒட்டுமாடா? இப்ப பேச்சுடா, அப்ப பேச்சு. நான் அடி வாங்குறேன் எனக்கு ஒட்டுது, உன்னை அடி வாங்குற உனக்கு ஒட்டுமா?
அடி ஒட்டுதான்,
அடி உன் அக்காளா ஓய் போடா.
அடி ஒட்டுதான், இல்ல வேற என்ன ஒட்டு?
உன் அம்மா பெரியாட்டி
சரி, இல்ல அவன் பேச்சு பிரகாரமா இருக்கட்டும். நீ கங்கையம்மனை வேணுன மழை பொழிஞ்சா சரி, என்ன போட்டுக்கிற நிலத்துல?
எங்கன்னா என் வேலை செஞ்சுன்னு மல்லாட்ட அஞ்சு ஏக்கரா போட்டுக்கிறேன் போட்டுக்கிறேன்.
வேர்கடல போட்டுக்கிற. அந்த வேர்கடலை விளைஞ்சிச்சா என்ன செய்வ அடுத்தது?
ஆ வந்துச்சு.
மழை பெஞ்ச உடனே
கையில் பிடிச்சி புடங்கணும்
அந்த வேர்க்கடலையே புடுங்குவேன்.
புடுங்கணும்.
செடியை பிடிச்சி புடுங்குவியா?
ஆமாம்.
சரி, அந்த செடியை பிடிச்சி புடுங்குறியா?
ஆ
அதுக்கு சக்தி வேணும்டா. சக்தி இல்லாம வேர்க்கடலை செடியை புடுங்க முடியுமா?
ஆமாம்.
சரி, வேர்க்கடலையே பறிச்சுட்ட, அடுத்து என்ன செய்வ?
பறிச்சு ஆ காய வைக்கணும், அத்துட்டு மூட்டை பிடிக்கணும், மூட்டை டாடா ஏசியில் ஏற்றணும், டாடா ஏசியில் ஏற்றணும்.
மூட்டை பிடிச்சி டாடா ஏசில ஏத்துவ.
ஆமாம்.
வாகனத்துல ஏத்தும் போது எப்படி ஏத்துவ?
இப்படி பிடிச்சி முதுகில் பிடிச்சி தூக்கி போய்
அந்த மூட்டை பிடிச்சி தூக்குறிய முதுகு மேல, அது மூட்டையை பிடிச்சி தூக்குறதுக்கே சக்தி வேணும்டா.
இது தெரியாது போச்சு அடியாம்மா.
சக்தி இல்லாம முடியுமா? சக்தி இல்லாம முடியுமாடா?
இல்லை சாமி,
அப்ப இந்த உலகத்துல உயர்ந்தது யாரா?
சக்தி தான்,
சக்தி தானே உயர்ந்தது.
இப்ப சொன்ன
சக்தி தாண்டாப்பா.
சரி, நீ கங்கை மலை வழங்கணும்ல, நீ நினைச்ச மழை பெஞ்சல்ல, இப்ப பெய்ய வேண்டாம்.
கங்கா கங்கம்மா சொன்ன இப்ப பேய்,
என்னதா
இப்ப பெய்யும்.
இப்ப பேயணும், பேய பேய்.
பாக்குறியா பாக்குறியா? மாறி மாத மாமா மாரியம்மா மாதாவே.
அது பெய்யல நீ
ஓ கங்கம்மா பேய்மா,
ஆ
ஏன்
ஏய் பேய்மா,
என்னத்தா
எங்க பெய்யும்? நீ தான் பெய்யணும்.
ஏய் பேய், என்னடாவா கொஞ்ச நேரத்தை விட்டு போட்டா.
நீ பெஞ்சா கீழே விட்டோம்.
டேய் இப்படி கொஞ்சம் வா.
இப்போ கங்கமாச்ச பேய மாட்டா, நீ அடிக்கிற நானா பேய போறேன்.
அதான் நாங்க சொன்னோம்.
ஏப்பா சட்டி தாண்டா உயர்ந்துட்டு விடுறான்.
இந்த ஓய்ஞ்சது எங்கடா ஓய்ஞ்சது?
ஏய் உயர்ந்தது விடு.
ஓய்வுடா.
இந்த உலகத்தில் வந்தவாள் சக்தி.